Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி கோல்டு பிடிக்குது, சளி பிடிக்குது, தண்ணியில் விளையாடினாலும் சரி நார்மல் டைம்லையும் சரி அப்படின்னா அதுக்கான சூப்பரான ஒரு ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. கொஞ்சமாக ஜஸ்ட்டு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா வந்து கழுவி ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இதை நான் அரைக்கும் முன்னாடி வந்து கழுவிட்டு அரைச்சிப்பேன். லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அரைக்கிறதுக்கு வந்து நமக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் நல்லா அரைப்படும். அதனால் நல்லா அரைச்சிக்கணும். இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் நம்ம அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோன்னா ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து ஜஸ்ட்டு லைட்டாக வந்து சூடாகணும். லைட்டாக சூடாகும்போது இந்த மாதிரி பால் பவுடர் வந்து கடையில் விற்கிறாங்க இல்லைங்களா, இதுலேருந்து ஒரு 2 பேக்கெட் நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து வேறு ஏதாவது பெரிய பேக்கெட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஒரு பேக்கெட்லேயே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். மொத்தமாக 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். 4 கப்பு. இப்போ நம்ம 4 பங்குன்றது அளவுக்கு தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு கப்பில் 2 கப் தண்ணி வச்சுருக்கோம். அதில் அரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கோம். அதனால் நம்ம ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நமக்கு இந்த பால் பவுடர் ஓகே. அதாவது அரை கப்பு தண்ணிக்கு நமக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பால் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பால் பவுடர் சேர்க்கும் போது தண்ணி வந்து ஜஸ்ட் லைட்டான சூடில் இருக்கணும். அப்போ தான் வந்து குட்டி குட்டியாக அந்த ஃபுல்லாக போட்ட உடனே அப்படியே கட்டி கட்டி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கும். இப்போ வந்து நான் ஜஸ்ட்டு லைட்டான சூடு இருக்கும் போது ஆட் பண்ணிட்டதுனால கட்டி கட்டியாக வரலை. இதுவே நீங்கள் நல்லா சூடாக இருக்கும் போதும் கொதிக்கும் போதும் ஆட் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து எல்லாமே தனித்தனியாக வந்து சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக கட்டி கட்டி ஆயிரும். அதுக்கப்புறமா நமக்கு அந்த பால் அந்த தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்காது. இப்போ இதை நல்லா ஜஸ்ட் லைட்டு சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ லைட்டாக கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி அடிக்கடி கோல்டு பிடிச்சதுன்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. செய்யும் போதே வீட்டில் எல்லாரும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகமாக செஞ்சுட்டு வீட்டில் எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுப்பாங்க. எல்லாருக்கும் வந்து அந்த மாதிரி இருக்குன்னா. இப்போ இது நல்லா வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் வந்திருக்கு. இதில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காவை நான் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப குட்டி குழந்தைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா தேங்காய் வந்து நல்லா துருவிக்கோங்க, குட்டி குட்டியாக துருவிக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2-3 தடவை வந்து லைட்டாக வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணோம்னா நமக்கு நல்லா ஃபுல்லாக துருவின மாதிரி வந்துடும். அந்த மாதிரி ஆன அப்புறமா நீங்கள் கொடுத்துக்கலாம். இதே ஒரு வயசு குழந்தைங்கன்னா ஃபுல்லாகவே கிரைண்டிங் பண்ணிவிட்டு அந்த பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தேங்காய் பால் சேர்க்குறது இல்லை தேங்காய் சேர்க்குறது கண்டிப்பான ஒரு பொருள் வந்து நம்ம ஜஸ்ட்டு வந்து இது வந்து இன்க்ரீடியன்ட் வந்து நமக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சில பொருட்கள் வந்து இது ஆப்ஷன் தான், நம்ம வேணும்னா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து கண்டிப்பாகவே வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொருள். தேங்காய் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நடுவில் நடுவில் நம்ம வந்து நல்லா கலந்து விடணும்.
இப்போ நல்லா இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்த உடனே தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த தேங்காய் வந்து இந்த பாலில் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடணும். பால் பவுடர் வந்து உங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் வந்து பால் வச்சுருக்கீங்க வீட்டில் நிறையன்னா நீங்கள் பால் பவுடர் ஸ்கிப் பண்ணிவிட்டு பால் சேர்த்துக்கலாம். ஆனால் பால் சேர்த்தா ஒரு சில குழந்தைங்களுக்கு கோல்டு பிடிக்கும். கோல்டுனா என்னென்னா கப்பை வந்து ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது காக்கு வந்து குழந்தைங்களுக்கு சளி, அது நெஞ்சில் வந்து சளி கட்டும் பால் குடித்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அரிசி வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு சில குழந்தைங்களுக்கு தான் அந்த மாதிரி வந்து சளி பிடிக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும்னா பால் கொதிக்கும் போது அதில் ஜஸ்ட் வந்து ஒரு சிட்டிக்கை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைங்களுக்கு பால் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய சளி வந்து கட்டாது நெஞ்சில். இதை ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு குழந்தைங்க வந்து பால் கொடுத்து பழக்கம் இல்லை, பால் பவுடர் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மெத்தடில் நீங்கள் செய்யலாம். இந்த இடத்துல பால் சேர்த்திங்கன்னா ஒரு வேளை நீங்கள் பால் தான் சேர்த்து செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 சிட்டிக்கு மஞ்சத்தூள் வந்து பால் ஊற்றின அப்புறமா வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரிசி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, நல்லா கலந்து கலந்து விடணும், இல்லைன்னா கட்டியாயிரும். அதனால் இங்கேயே நம்ம வந்து கொஞ்சம் நின்று இதை வந்து ஒரு 5 நிமிஷம் போல் மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கிண்டி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்க கொதிக்க அந்த அரிசி வந்து ஃபுல்லாக வெந்து நமக்கு தேங்காய் ப்ளஸ் பால் பவுடரோட நல்லா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு இது நம்ம நல்லா வந்து சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வேக வைக்கணும். இப்போ வந்து இதில் உப்பு சேர்க்கணும். கண்டிப்பாக வந்து உப்பும் சேர்க்கணுங்க, ஆப்ஷன் கிடையாது. ஸ்வீட் ஐட்டம் செய்யும்போது வந்து நம்ம உப்பு சேர்த்தா அந்த டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். அதனால் ஒரு சிலர் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன் சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸில். ஆனால் இதில் வந்து ஆப்ஷன் கிடையாதுங்க, கண்டிப்பாக உப்பு சேர்க்கணும். இந்த ரெமடிக்கு கண்டிப்பாக நமக்கு உப்பு தேவை. இப்போ இதை நல்லா கலந்துக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கொதித்து இப்படி வந்து பொங்கு பொங்காக வர ஆரம்பிக்கும். கட்டி சேராமல் நம்ம நடுவில் நடுவில் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லா இது சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கொதிக்கும் போது ஃபுல்லாக நொர நொறையாக வரும். ஏன்னா பால் பவுடர் நம்ம சேர்த்து நல்லா வந்து கொதிக்கிறது. இப்போ பாலோட அந்த டெக்ஸ்சர் போலவே நமக்கு இப்போ ஸ்டார்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகிக்கும். இனிப்புக்கு வந்து சர்க்கரை தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துருந்தேன், நான் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லலை, ஆனால் நான் வீடியோவில் வந்து தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால் பவுடர் ரெடி பண்ண அப்புறமா தேங்காய் போடும்போது சர்க்கரையும் போட்டுட்டு தான் கொதிக்க வச்சுருப்போம். அதாவது தேங்காய்க்கு அப்புறமா சர்க்கரை போட்டிருப்போம். அதுக்கப்புறமா தான் வந்து உப்பு வந்து சேர்க்கணும். ஏன்னா எப்போவுமே பாலில் டேரெக்டாக உப்பு சேர்ந்தால் பால் கெட்டு போயிடும். அதனால் சர்க்கரை தேங்காய் எல்லாம் சேர்த்த அப்புறமா தான் நான் அதுக்கு அடுத்து தான் உப்பு சேர்த்துருப்பேன். நான் வந்து அதை சொல்ல மறந்துட்டேன் ஆட் பண்ணும்போது.
இப்போ இதை நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பாருங்கள், ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இதை காலையில் ஒரு 11 மணி போல் இல்லை ஈவினிங் ஒரு 4 மணி போல் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் ரெகுலராக 2-3 நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு அடிக்கடி கோல்டு சளி பிடிக்காது. ஒரு வேளை குழந்தைங்களுக்கு இப்போ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் செஞ்சு கொடுங்க. மறுபடியும் அடுத்த நாள் ஒன்று வந்து செஞ்சு கொடுங்க. அந்த மாதிரி ஒரு 2-3 நாளைக்கு செஞ்சு கொடுங்க. சூப்பராக வந்து சரியாயிடும். குழந்தைங்களுக்கு கோல்டுலாம் உடனே வந்து விட்டுடும். அடிக்கடி வந்து குழந்தைங்க தண்ணியில் விளையாடி சளி பிடிக்குது, பனியில் சுற்றுறாங்க, மழையில் சுற்றுறாங்க, அந்த மாதிரி எல்லா சீசனுக்கும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நல்லா கொதித்து இந்த மாதிரி கொஞ்சம் ஜஸ்ட் லைட்டு திக்கிங் ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்திருக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், சைடில் வந்து நம்ம கிளறும் போது அப்படியே வந்து ஒட்டாத மாதிரி நமக்கு தெரியும். இது நம்ம ஸ்டீல் பாத்திரம் தான் செய்கிறதுனால நான் சொல்கிறேன். நான்ஸ்டிக்னால் எப்படியும் ஒட்டாமல் தான் இருக்கும். இப்போ வந்து கொதிக்க கொதிக்க இப்போ சைடில் பாருங்கள், நம்ம கரண்டி வைக்கும் போது அப்படியே தனியாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரணும். அதுக்கப்புறமா இதில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மிளகு பவுடர் சேர்த்துக்கணும். மிளகு பவுடர் வந்து நீங்கள் வீட்டில் மிளகு வச்சுருந்தா அரைச்சி சேர்த்துக்கோங்க. இல்லை பவுடர் வச்சுருக்கீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து இது மேலே வந்து ஆட் பண்ணிவிடுங்க. அந்த மிளகோட டேஸ்ட்டே வந்து தெரியவே தெரியாது. ஏன்னா நமக்கு இங்கே சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்க்கு நம்ம சேர்க்குற மிளகு ரொம்ப கம்மி தான். ஆனால் நமக்கு அந்த யூசேஜ் மட்டும்தான் தேவை. அதனால் அது உள்ளே வந்து சேர்ந்துடும். சாப்பிடும் போது அந்த டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு ஓகே மிளகு எக்ஸ்ட்ரா இருந்தால் அப்படின்னா இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக நீங்கள் மிளகு சேர்க்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு அப்படியே கிண்ணத்தில் எடுத்து குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுங்க, ஊட்டி விடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஈஸியான ஒரு ரெமெடி. வயிறும் ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக வந்து கோல்டு வந்து சரியாயிடும். அடிக்கடி கோல்டும் பிடிக்காது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.